அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொலியினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேலிய படையினருக்கும் ஹமாஸ் இயக்கத்தினருக்கும் இடையில் மீண்டும் ஒரு அமைதி பேச்சுவார்த்தை ஏற்றப்படுமா இல்லையா என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கின்ற சூழ்நிலையில் இஸ்ரேலினுடைய உயர்மட்ட அதிகாரிகளை கத்தாரில் தங்கியிருக்கும்படி இஸ்ரேலின் நெதன்யாகு அலுவலகம் கோரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். அடுத்து ட்ரம்பினுடைய காசா தொடர்பான நிலைப்பாட்டில் பாரிய அளவிலான மாற்றம் ஏற்பட்டிருக்கின்றது. ஈரான் மீண்டும் அமெரிக்காவின் கோரிக்கையை நிராகரித்து அதிர்ச்சிகரமான ஒரு பதிலடியை கொடுத்திருக்கின்றார்கள். இந்த சூழலில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். இஸ்ரேல் ஹமாஸ் இடையிலான இரண்டாம் கட்ட போர் நிறுத்தம் எப்போது ஏற்படும்? காசாவில் மீண்டும் அமைதி ஏற்படுமா அல்லது ஒரு யுத்தம் மீண்டும் ஏற்பட்டு விடுமா என்ற அச்சம் காசா மக்கள் மத்தியில் மட்டுமல்ல, பாலஸ்தீனத்தின் ஆதரவாளர்கள் அனைவரின் மட்டத்திலும் மிகப்பெரிய அளவில் எழுந்திருக்கின்றது. ஏனெனில் இஸ்ரேலினுடைய அத்து மீறல்கள், போர் நிறுத்த மீறல்கள் அங்கு மிகப்பெரிய அளவில் மாறியிருக்கின்றது. காசாவிலும் மேற்கு கரையிலும் இன அழிப்பு நடவடிக்கைகள் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த நிலையில் சற்று ஆறுதலான விடயமாக உறுதிப்படுத்தப்படாவிட்டாலும் கூட இஸ்ரேலிய பேச்சுவார்த்தை குழுவை கத்தார் தலைநகர் டோஹாவில் இருக்கும்படி நெதன்யாகுவின் உடைய அலுவலகம் அறிவுறுத்தி இருப்பதாக தற்பொழுது செய்திகள் வெளியாக இருக்கின்றன. அவர்கள் மீண்டும் டெல் அவிவ் திரும்பாமல் இருப்பதாகவும் கத்தாரில் முகாமிட்டிருப்பதாகவும் இஸ்ரேலிய சேனல் 14 தெரிவித்திருக்கின்றது. குறிப்பாக டோஹா பேச்சுவார்த்தையினுடைய குறிக்கோள் மீண்டும் போரை ஆரம்பிப்பது அல்லது பணைய கைதிகள் விடுதலை தொடர்பான ஒப்பந்தத்தை புதுப்பித்துக் கொள்வது, சண்டையை மீண்டும் தொடங்குவதற்கான வாய்ப்புகளா அல்லது பணைய கைதிகள் ஒப்பந்தத்தை எப்போது செய்வதா போன்று பல விடயங்களை இஸ்ரேலின் உடைய உள்ளக புலனாய்வு ஷின்பெட்டின் தலைவருக்கும் நெதன்யாகுவுக்கும் இடையில் நீண்ட நேர பேச்சுவார்த்தை நேற்றைய தினம் டெல் அவிவில் இடம்பெற்றிருக்கின்றது. இதன் பின்னரே அந்த பேச்சுவார்த்தை குழுவை கத்தாரில் தொடர்ச்சியாக தங்கியிருக்குமாறு கோரிக்கைகள் விடுக்கப்பட்டிருக்கின்றன. எப்படியாவது இந்த போர் நிறுத்தத்தை குழப்பி அடித்து யுத்தத்தை ஆரம்பிப்பதனூடாக தன்னுடைய அரசியல் வாழ்வை, அரசியல் அதிகாரத்தை நீட்டித்துக் கொள்ளலாம் என்பதுதான் நெதன்யாகுவின் நோக்கம் என இஸ்ரேலுக்குள் பல ஊடகங்கள் பேச ஆரம்பித்து விட்டார்கள். பணைய கைதிகளின் உறவினர்கள் இதை அறுதியாக கூறுகின்றார்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக இஸ்ரேலினுடைய எதிர்க்கட்சி தலைவர் ஜாயர் லாபிட் நேற்றைய தினம் குறிப்பிட்டார், பணைய கைதிகளின் விடுதலையை விட, இஸ்ரேலிய மக்களின் உயிர்களை விட தன்னுடைய சொந்த அரசியல் உயிர் வாழ்க்கை தான் நெதன்யாகுவுக்கு முக்கியமான ஒன்றாக காணப்படுகின்றது. இதை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும் என ஒரு நேரடி குற்றச்சாட்டை நெதன்யாகு மீது நேற்றைய தினம் இஸ்ரேலினுடைய எதிர்க்கட்சி தலைவர் முன்வைத்திருந்தார். அதை நாங்கள் ஏற்கனவே வெளியிட்டிருந்தோம். இந்த நிலையில்தான் கத்தாரில் இஸ்ரேலிய தூதுக்குழுவுடன் மீண்டும் பேச்சுவார்த்தைகள் அங்கு தொடர்ச்சியாக நடைபெறும் என கத்தார் தலைமையும் உறுதிப்படுத்தியிருக்கின்றார்கள். எனவே காசாவில் ஒரு ஒப்பந்தம் மீண்டும் ஏற்படுவதற்குரிய வாய்ப்புகள் இருக்கின்றன என்ற எண்ணம் உறுதியாக வேண்டும். அந்த நம்பிக்கையோடு அடுத்து பாலஸ்தீனர்கள் தொடர்பான நிலைப்பாட்டில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய முடிவில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கின்றது. பாலஸ்தீனர்கள் காசாவில் இருந்து இடம்பெயர தேவையில்லை என்று நேற்று வெள்ளை மாளிகையில் அயர்லாந்தினுடைய தலைவர் தாவோஷிக் மைக்கேல் மார்டின் நடந்த சந்திப்பில் ஒரு கேள்விக்கு பதிலளிக்கும் போது ட்ரம்ப் காசாவிலிருந்து யாரும் பாலஸ்தீனர்களை வெளியேற்றவில்லை, அவர்கள் வெளியேற தேவையில்லை என்று கூறியதாக வெள்ளை மாளிகை செய்தி வெளியிட்டிருக்கின்றது. காசாவில் மனிதாபிமான நிலைமை மேலும் மோசமடைவதை தடுக்க வேண்டியதன் அவசியத்தையும் பாலஸ்தீனர்களுடைய பிரச்சினைக்கு நியாயமான நிலையான தீர்வுகளை கண்டறிவதன் முக்கியத்துவத்தையும் இந்த நிலைப்பாடு பிரதிபலிப்பதாக பலரும் தற்போது தெரிவித்திருக்கின்றார்கள். இதற்கு முன்பாக காசாவை முழுமையாக அமெரிக்கா கையகப்படுத்தும், காசாவிலிருந்து பாலஸ்தீனர்கள் முற்றாக வெளியேற்றப்பட வேண்டும், அதன் பின்னர் காசாவை நாங்கள் மீண்டும் கட்டியெழுப்புவோம் என்று தெரிவித்த ட்ரம்பினுடைய கருத்துக்கள் பாலஸ்தீனர்கள் மட்டுமல்ல, அரபுலக நாடுகள் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த மனிதநேயம் படைத்த நாடுகள், மக்கள், தலைவர்கள் மத்தியில் மிகப்பெரிய கொதிப்பை ஏற்படுத்தியிருந்தது. ட்ரம்பினுடைய பேச்சுக்கள் தான் தோன்றித்தனமானவை, மிருகத்தனமானவை என பலரும் கண்டித்தார்கள். இந்த பின்னணியில் தான் ட்ரம்ப் தற்போது தன்னுடைய பேச்சிலிருந்து பின்வாங்கி இருக்கின்றார் அல்லது நிலைப்பாட்டை மாற்றி இருக்கின்றார். இது நிச்சயமாக ஒரு ஆரோக்கியமான விடயம் என்பதில் மாற்று கருத்தில்லை. ஆனால் எத்தனை நாள் தன்னுடைய நிலைப்பாட்டை அவர் மாற்றத்தில் இருப்பார் என்பதுதான் பெரிய விடயம். ஏனெனில் நேற்று ஒரு விடயம், இன்று ஒரு விடயம், நாளை ஒரு விஷயம் என நேரத்துக்கு நேரம், மணித்தியாலத்துக்கு மணித்தியாலம் ட்ரம்பினுடைய முடிவுகள், தீர்மானங்கள், கொள்கைகள் மாறிக்கொண்டிருப்பதை நாங்கள் அனைத்து உலக விடயங்களிலும் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதை போல இல்லாமல் இந்த மாற்றம் நிரந்தரமானதாக இருக்க வேண்டும். இந்த நிலையில்தான் ட்ரம்பினுடைய முடிவை எகிப்து வரவேற்றிருப்பதாக உடனடியாக அறிவித்திருக்கின்றார்கள். பாலஸ்தீனர்களை இடம்பெற விடுவதில்லை என்ற ட்ரம்பின் முடிவை எகிப்து வரவேற்கின்றது என எகிப்தினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் தெரிவித்திருப்பதுடன், காசா குடியிருப்பாளர்கள் அந்த இடத்தை விட்டு வெளியேற்ற கோரக்கூடாது என்ற ட்ரம்பின் கருத்துக்களுக்கு நன்றி என எகிப்தும் தெரிவித்திருக்கின்றார்கள். இன்று கத்தாரும் அந்த விடயத்தை உறுதிப்படுத்தியிருக்கின்றார்கள். எனவே ட்ரம்பினுடைய மாற்றம் வெறும் பேச்சளவில் இல்லாமல் பாலஸ்தீனர்கள் காசாவில் இருந்தபடியே அவர்களின் காசாவை, பாலஸ்தீனத்தை கட்டி எழுப்புவதற்கான நடவடிக்கைகளில் அமெரிக்கா எந்த அளவு தூரம் செல்லப்போகின்றார்கள் என்பதை நாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து லெபனானில் இருக்கக்கூடிய ஒரு இராணுவ சிப்பாய் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகளால் தாக்குதலில் கடத்தி செல்லப்பட்டார் என்ற செய்தி நேற்று முன்தினம் வெளியிட்டிருந்தோம். தற்போது அந்த செய்தி உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இஸ்ரேலினால் பிடிக்கப்பட்ட லெபனான் சிப்பாயை இஸ்ரேலிய இராணுவம் மீண்டும் செஞ்சிலுவை சங்கம் மூலம் லெபனானிடம் ஒப்படைத்திருப்பதாக லெபனான் இராணுவம் ஒரு எக்ஸ் பதிவில் தெரிவித்திருக்கின்றார்கள். செவ்வாய்க்கிழமை இஸ்ரேல் நாட்டுக்கு கொண்டு செல்லப்பட்ட 5வது லெபனான் நபர் இதுவெனவும், குறிப்பாக லெபனான் ஜனாதிபதிக்கு ஒரு சைகை என்று இந்த சிப்பாய் விடுவிக்கப்பட்ட விடயத்தை இஸ்ரேலிய ஊடகங்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். அவர்களுடைய நாட்டுக்குள், லெபனானுக்குள்ளேயே புகுந்து ஆக்கிரமிப்பு செய்து அவர்களுடைய இராணுவத்தினரையே பிடித்து இஸ்ரேலுக்குள் கொண்டு சென்றுவிட்டு மீண்டும் செஞ்சிலுவை சங்கத்தினூடாக லெபனானுக்குள் விடுவிப்பது எவ்வகையான அரசியல், எவ்வகையான ராயதந்திரம் என்பதுதான் மிகப்பெரிய வியப்பாக உள்ளது. லெபனானுக்குள் இருந்த இராணுவத்திலேயே பிடித்து சென்று இஸ்ரேலுக்குள் கொண்டு சென்று விட்டு மீண்டும் நாங்கள் லெபனான் இராணுவத்தை விடுவித்திருக்கின்றோம் என்று கூறுவதெல்லாம் இவர்கள் லெபனானை முட்டாளாக்குகின்றார்களா, அல்லது மத்திய கிழக்கை முட்டாளாக்குகின்றார்களா, அல்லது உலக நாடுகளை முட்டாள்களாக மாற்றுகின்றார்களா என்பதெல்லாம் மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. அடுத்து பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக அமெரிக்க பல்கலைக்கழகங்களில் நடைபெற்ற போராட்டத்தை தலைமையேற்று நடத்திய ஒரு மாணவர், கொலம்பியா பல்கலைக்கழகத்தினுடைய மிக முக்கியமான ஒரு மாணவர் தலைவர் மஹமூத் ஹலீல் அவர்களை அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பினுடைய உத்தரவின் பேரில் குடியரவு குடிகள் திணைக்களம் கைது செய்திருக்கின்றார்கள். கைது செய்தது மட்டுமல்ல, அவரை விரைவில் நாங்கள் அமெரிக்காவை விட்டு நாடு கடத்தப் போகின்றோம் என்ற ஒரு விடயத்தையும் தெரிவித்திருந்தார்கள். ஆனால் நீதிமன்றம், நியூயார்க் மாவட்ட நீதிபதி ஜெஸ்லி பர்மன் என்பவர், அவர் ஒரு கிரீன் கார்டு ஹோல்டர், நிரந்தர உரிமை பெற்றிருப்பவர். அவர் எந்த விதமான வன்முறை செயற்பாடுகளிலும் ஈடுபடாத ஒரு நபர். அவரை நாடு கடத்துவதை தற்காலிகமாக தடை செய்து ஒரு அதிரடி தீர்ப்பை வழங்கியிருந்தார். தற்பொழுது மீண்டும் கலீலின் நாடு கடத்தலை தடுத்த பர்மன் 29 வயதான அந்த முகமது ஹலீலை நாடு கடத்தும் உத்தரவை மீண்டும் தடை செய்து அந்த தீர்ப்பை நீட்டித்திருப்பதுடன் இது தொடர்பான வழக்கில் கூடுதல் கால அவகாசம் தேவை என்றும் ஒரு கருத்தை தெரிவித்திருக்கின்றார். அது மட்டுமல்ல, கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் பாலஸ்தீன ஒற்றுமை போராட்டத்தில் பங்கேற்றதற்காக கலீலை ஹமாஸ் ஆதரவாளர் என ட்ரம்ப் நிர்வாகம் குற்றம் சாட்டியிருந்தமைக்கும் மிகப்பெரிய எதிர்ப்புகள் அமெரிக்காவில் எழுந்திருக்கின்றன. ஒரு பேச்சுரிமையை, கருத்துரிமையை, ஒரு படுகொலை நடக்கின்ற பொழுது அதை எதிர்த்து இது தவறு என்று சொல்லி ஒரு அமைதி வழியில் போராடுவதற்கு தடை செய்வது ஒரு மிகப்பெரிய சர்வதிகாரத்தனம். இது அமெரிக்காவினுடைய பேச்சுரிமை, கருத்துரிமை மற்றும் ஒன்று கூடக்கூடிய உரிமை, சாத்வீக வழியில் அமைதி வழியில் நடத்தக்கூடிய போராட்ட உரிமை அனைத்தையும் கிடப்பில் போட்டுவிடும், அமெரிக்காவை ஒரு இருண்ட யுகத்துக்குள் கொண்டு செல்லும் என முகமது கலீலுக்கு ஆதரவாக ஆஜராகிய பலரும் தங்களுடைய கருத்துக்களை அமெரிக்க நீதிமன்றத்தில் தெரிவித்திருக்கின்றார்கள். இதன் காரணமாக அவருடைய நாடு கடத்தல் உத்தரவு தற்காலிகமாக தடை செய்யப்பட்டாலும் அடுத்து உயர் நீதிமன்றங்கள் என்ன முடிவு எடுக்கப் போகின்றார்கள், இதற்கு எதிராக ட்ரம்பினுடைய வெள்ளை மாளிகை நிர்வாகம் என்ன முடிவு எடுக்கப் போகின்றார்கள் என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கலாம். இருந்த போதிலும் இந்த முகமது கலீலுக்கு ஆதரவாக இஸ்லாமிய மக்கள், இஸ்லாமிய மாணவர்கள், பாலஸ்தீன ஆதரவாளர்கள் மட்டுமல்ல, பல அமெரிக்க குடிமக்களே மிகப்பெரிய அளவில் ஒன்று திரண்டு ஆர்ப்பாட்டங்களை நியூயார்க், வாஷிங்டன் மற்றும் பல்வேறுபட்ட பகுதிகளில் நடத்தி இருக்கின்றார்கள் என்பதும் இங்கே குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. அடுத்து ஈரானின் உச்ச தலைவர் அயதுல்லா அல் கமேனியை மீண்டும் தனக்கு நெருக்கமான மத்தியஸ்தர்கள் ஊடாக, கத்தார் மற்றும் பல்வேறுபட்ட மத்தியஸ்தர்கள் ஊடாக அணுவாயுத ஒப்பந்தம் ஒன்றுக்கு வருமாறு அமெரிக்கா விடுத்த அழைப்பை ஏற்கனவே அவருடைய கடிதத்துக்கு மறுப்பு தெரிவித்த ஈரான் அமெரிக்கா மீண்டும் செய்த முயற்சிகளையும் கடுமையாக மறுத்திருக்கின்றார்கள். ஈரானின் உச்ச தலைவர் அயதுல்லா அல் கமேனி டொனால்ட் ட்ரம்ப் மீது மிக கடுமையான பதிலடியை கொடுத்திருக்கின்றார். ட்ரம்பினுடைய அழைப்பை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை, அது ஏன் என்பது குறித்து ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு எங்களை அச்சுறுத்தி கொண்டு, தடைகள் விதித்து கொண்டு, அழுத்தங்களை கூறிக்கொண்டு எங்களை பேச்சுவார்த்தை கலைப்பதை நாங்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். நீங்கள் ஏனைய நாடுகளைப் போல உக்ரைனுக்கு செய்வதைப் போல பொருளாதார உதவி வழங்க மாட்டோம், இராணுவ உதவி வழங்க மாட்டோம், அப்படி செய்ய மாட்டோம், இப்படி செய்ய மாட்டோம் என்று கூறிக்கொண்டு பின்னர் பேச்சுவார்த்தைகளுக்கும் வாருங்கள் என்பதைப் போலத்தான் ஈரானும் தற்பொழுது எங்கள் மீது ஒரு நெருக்கடிகளை கொடுத்து கொண்டு எங்களை அச்சுறுத்தி வரக்கூடிய எந்த பேச்சுவார்த்தைக்கு நாங்கள் தயாராக இல்லை. அனைத்து தடைகளையும் எங்கள் மீதான அழுத்தங்களையும் தளர்த்திவிட்டு வாருங்கள், நாங்கள் தயாராக இருக்கின்றோம், பேசலாம் என அயதுல்லா அல் ஹமேனி தெரிவித்திருக்கின்றார். அதை ஒருபடி மேலே சென்று ஈரானுடைய புதிய ஜனாதிபதி பெஷாஸ்கியன் முடிந்தால் ஈரானினுடைய அணுவாயுத தளங்கள், நிலையங்கள் மீது தொட்டு பாருங்கள், தாக்குதல் நடத்தி பாருங்கள், என்ன வேணுமென்றாலும் நீங்கள் செய்யுங்கள், ஆனால் எங்களின் பதிலடி நினைத்து பார்க்க முடியாதவாறு இருக்கும். அது அமெரிக்காவுக்கு மட்டுமல்ல, இந்த பிராந்தியத்தில் இருக்கக்கூடிய அமெரிக்காவின் கூட்டாளிகளுக்கும் சேர்த்தே சொல்கின்றோம் என பெஷாஸ்கியனும் கமேனியினுடைய கருத்தை 100% நேரடியாக ஏற்றுக்கொண்டு பேசியிருந்தார். இது அமெரிக்காவுக்கு அதிர்ச்சி ஏற்படுத்தி இருக்கும் விதத்திலே இன்னொரு விடயத்தை அயதுல்லா அல் கமேனி குறிப்பிட்டிருக்கின்றார். அணுசக்தி எச்சரிக்கைகள், குறிப்பாக அணுவாயுத தடைகள் குறித்து அமெரிக்கா அல்லது அதன் நட்பு நாடுகளின் தாக்குதலுக்கு நாங்கள் கடுமையான பதிலடி கொடுப்போம். ஒருவேளை ஈரான் அணுவாயுதங்களை உருவாக்க வேண்டும் என்று நினைத்தால் அதை யாருமே தடுக்க முடியாது. நாங்களாக நினைத்து அணுவாயுதங்களை உருவாக்காமல் விட்டால் சரி, ஆனால் அணு ஆயுதங்கள் உருவாக்குவதை தடுப்பதற்கு யார் நினைத்தாலும் அது முடியாது. ஏனென்றால் அந்த கட்டத்தை நாங்கள் நெருங்கிவிட்டோம் என்று ஒரு மிகப்பெரிய அளவிலான எச்சரிக்கை விடுத்திருப்பதுடன் அமெரிக்கா இஸ்ரேலினுடைய எந்த தாக்குதலுக்கும் நாங்கள் தயார் நிலையில் இருக்கின்றோம் என்பதை ஈரான் பகிரங்கமாக தற்போது வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, அடுத்தடுத்து அமெரிக்காவுக்கு அதிர்ச்சி ஏற்படுத்தும் விதத்தில் அணுசக்தி திட்டம் குறித்த பேச்சுவார்த்தை நடத்தும் ட்ரம்பினுடைய முடிவுகளை நிராகரித்த பின்னர் ரஷ்யா, சீனா போன்ற முக்கியஸ்தர்களுடன் ஈரான் மிக முக்கியமான பேச்சுவார்த்தைகளை நாளை விவாதிக்க இருக்கின்றார்கள். இதில் ஈரானின் அணுசக்தி திட்டம் குறித்த பேச்சுவார்த்தைகளும் இடம்பெறும் என்ற செய்தி அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. சீனா, ரஷ்யா மற்றும் ஈரான் மூன்று நாடுகளின் உடைய கடற்படை கூட்டு பயிற்சி நடைபெற்று வரும் சூழ்நிலையில் நாளைய தினம் ஈரானின் அணுசக்தி திட்டம், ஈரானுடைய தற்போதைய நடவடிக்கைகள் குறித்து மிக முக்கியமான பேச்சுவார்த்தைகள் தற்போது நடைபெற இருக்கின்றது என்று டெஹ்ரான் அறிவித்திருக்கின்றது. சீனா, ரஷ்யாவினுடைய அதிகாரிகள் இந்த பேச்சுவார்த்தையில் பங்கேற்பார்கள் என்ற விடயமும் தற்போது தெளிவுபடுத்தப்பட்டிருக்கின்றது. அடுத்து நேற்றைய தினம் பலுசிஸ்தான் விடுதலை படையினரால் பாகிஸ்தானினுடைய ரயில் பயணிகள் 400க்கும் மேற்பட்டவர்கள் கடத்தி செல்லப்பட்டார்கள். அவர்களை விடுதலை செய்வதற்கு 48 மணி நேர கெடு விதித்திருந்தது பலுசிஸ்தான் விடுதலை இராணுவம். அதில் பலர் மிகப்பெரிய அளவிலான மோதலின் பின்னர் பாகிஸ்தான் இராணுவத்தினரால் மீட்கப்பட்ட சூழ்நிலையில் தற்போது 340க்கு மேற்பட்ட ரயில் பயணிகள் இன்றைய தினம் பாதுகாப்பு படையினரால் 36 மணி நேர முற்றுகைக்கு பின்னர் விடுவிக்கப்பட்டிருப்பதாக பாகிஸ்தான் மீட்பு பணியில் ஈடுபட்ட இராணுவ அதிகாரி ஒருவர் தெரிவித்திருக்கின்றார். பணியில் இல்லாத 29 பாகிஸ்தான் வீரர்கள் அவர்களால் கொல்லப்பட்டிருப்பதாக அவர் தெரிவித்திருப்பதுடன் மலைப்பாங்கான தென்மேற்கு பலுசிஸ்தானில் இருக்கக்கூடிய பலுசிஸ்தான் விடுதலை படையின் உடைய நடவடிக்கைகளுக்கு எதிராக மிகப்பெரிய அளவில் நாங்கள் தாக்குதல்களை அடுத்து வரும் வாரங்களில் நடத்துவோம் என தெரிவித்திருப்பதுடன் 450 பயணிகளுடன் சென்ற ட்ரெயிலில் இருந்து 340க்கு மேற்பட்டவர்கள் மீட்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்த மோதலில் 21 பணைய கைதிகள் இருவரை உயிரிழந்திருக்கின்றார்கள் என்ற ஒரு செய்தியையும் அவர் வெளியிட்டிருக்கின்றார். அதேபோல உயிரிழந்த பணைய கைதிகள் ஏனையவர்கள் உள்ளடங்களாக 28 பேரினுடைய உடலங்களை மீட்டிருக்கின்றோம். அதில் பலுசிஸ்தான் விடுதலை படையை சேர்ந்தவர்களும் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அவர்கள் இருவரை குறிப்பாக 36 பேர் கொல்லப்பட்டிருப்பதாக பாகிஸ்தான் இராணுவம் தெரிவித்திருக்கின்றது. இந்த 27 பேருடைய உடல்கள் மீட்கப்பட்டதில் அதிகளவான பணைய கைதிகளும் இறந்திருக்கின்றார்கள், 25க்கு மேற்பட்டவர்கள் என்ற செய்திகள் வெளியாக இருக்கும் சூழ்நிலையில் ஏனைய பணைய கைதிகளை விடுதலை செய்வதற்கான நடவடிக்கைகளை நாங்கள் தீவிரப்படுத்தி இருக்கின்றோம் என்று பாகிஸ்தான் இராணுவம் அறிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. அடுத்து உக்ரைனில் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான சாத்தியமான ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக உக்ரைன் 30 நாள் போர் நிறுத்தத்தை ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். தாங்களும் இந்த போர் நிறுத்தத்தை ஏற்றுக்கொள்வதாக இருந்தால் 3 முக்கியமான நிபந்தனைகளை ரஷ்யா வெளியிட்டிருக்கின்றார்கள். உக்ரைனுக்கு நேட்டோ உறுப்பினர் இல்லை என்பதை உறுதிப்படுத்த வேண்டும். உக்ரைனில் வெளிநாட்டு இராணுவ படைகளோ அல்லது அமைதி காக்கும் படைகளோ நிலைநிறுத்தப்பட மாட்டார்கள், அவர்கள் தற்போது இல்லை என்பதை உறுதிப்படுத்த வேண்டும். அடுத்து டொனாஸ்க், லுகான்ஸ், கெர்சன் மற்றும் சபோர்சியாவுடன் கிரீமியாவையும் ரஷ்யாவின் ஒரு பகுதியாக சர்வதேசம் அங்கீகரிக்க வேண்டும் என்ற நிபந்தனைகளை ரஷ்யா முன்வைத்திருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இதை உக்ரைன், அமெரிக்கா ஏற்றுக்கொள்வார்களா? ஏற்றுக்கொண்டால் உடனடியாக 30 நாட்கள் போர் நிறுத்தம் அமலுக்கு வரலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ஒருவேளை இதை உக்ரைன், அமெரிக்கா மறுத்தால் மீண்டும் உக்ரைன் நிலைமை சிக்கலுக்குள் சென்றுவிடும் என்பதுதான் தற்போதுள்ள கள நிலைமை.
இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.